Welcome everyone. So இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர். ஸோ ரீசனிங் டாப்பிக்கில் கேட்குற முக்கியமான டாபிக் வந்து கேலண்டர். ஓகேவா? ஸோ கேலண்டர் பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் குரூப் 4ல் கேட்டுட்ருக்காங்க. ஸோ எல்லா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ்லையுமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னா இந்த டாபிக்ஸில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆட் டேஸ்னால் என்ன, லீப் இயர்னா என்ன, ஆட் டேஸ்னால் எப்படி இருக்கும், எப்படி ஃபைன் பண்ணுறது, வீக் டேஸில் எப்படி நம்ம ஃபைன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஓகேவா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோஸ் நம்ம ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? So first calendar. So கேலண்டர்னால் என்ன? ஸோ கேலண்டர் என்ன இருக்கும்? நாட்கள் இருக்கும், வேறு என்ன இருக்கும்? மாதங்கள், வருடங்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மூணு இதுதான் இருக்கும். ஸோ நாட்கள் நம்மளுக்கு தெரியும். ஸோ கேலண்டர் என்ன இருக்கும்? நாட்கள், மாதங்கள், வருடங்கள். இதை வச்சு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதான் கேலண்டர் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நாட்கள் வந்து என்ன நாட்கள்? ஸோ எவ்வளோ நாட்கள் இருக்குது? மந்த் எவ்வளோ மந்த்ஸ் இருக்குது? மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்குது? 365 நாட்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ இது என்ன நாட்கள்னு சொல்லுவோம்? இது சாதாரண நாட்கள்னு நம்ம சொல்லுவோம். இது சாதாரண நாட்கள். ஸோ நார்மல் இயர்ஸ். ஓகேவா? சாதாரண நாட்கள். ஸோ 365ங்கிறது சாதாரண நாட்கள்னு சொல்லுவோம். ஸோ 366 என்ன நாட்கள் என்னன்னு சொல்லுவோம்? லீப் இயர்ஸ்ன்னு சொல்லுவோம். லீப் ஆண்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? புரிஞ்சா? ஸோ 365 நாட்கள்ங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? சாதாரண நாட்கள். 366 தான் நம்ம என்ன சொல்லுவோம்? லீப் ஆண்டுகள் சொல்லுவோம். ஸோ லீப் ஆண்டுனா எப்படி இருக்குன்னா, கொடுக்குற வருஷத்தை டிவைடட் பை 4 பண்ணி ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? லீப் இயர்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2024ன்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். இதை டிவைட் பை 4 பண்ணி பாருங்கள். 1 4 are 4, 5 4 are 20, 0, 6 4 are 24. இதோட ரிமைண்டர் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 0ன்னு தான் கிடைக்கிது. புரிஞ்சா? ஸோ இப்படி போட்டு பாருங்கள், இதுனா உங்களுக்கு புரியும். 24ஐ 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 5 4 are 20, இங்கே 0 போடணும், எகெயின் 2 கீழே இருக்கணும், எகெயின் 4 கீழே இருக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? 6 4 are 24. அப்போ ரிமைண்டர் உங்களுக்கு என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது. ஸோ ரிமைண்டர் வந்து உங்களுக்கு 0 கிடைச்சிச்சுன்னா அந்த இயர் வந்து லீப் இயர்னு சொல்லுவோம். அப்போ அந்த 2024 லீப் இயராக இருந்தால் எவ்வளோ நாள்? இது வந்து லீப் இயர் நம்ம ஃபைன் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ லீப் இயராக இருந்தால் எத்தனை நாட்கள் இருக்குன்னா 366 நாட்கள் இருக்கும்னு சொல்லுவோம். அதாவது இந்த 366 நாட்கள் எதில் வரும்னா பிப்ரவரி மாதத்தில் நார்மல் டேஸில் 28 டேஸ் தான் இருக்கும். லீப் இயரில் மட்டும்தான் 29ன்னு வரும். புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ இந்த 360 நாட்கள் வந்து எப்படி நம்ம நார்மல் டேஸில் 365, லீப் பண்ணால் 366. அந்த நம்ம எதுன்னு இப்போ லீப் இயர் எது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த நாட்கள் 366 எதில் வரும்னா பிப்ரவரி மாதத்தில் மட்டும்தான் வரும். நார்மல் இயராக இருந்தால் 28 கிடைக்கும். லீப் இயராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் 29, பிப்ரவரி 29 வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். புரியுதா? ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா லீப் இயர்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த 365 நாட்களில் எவ்வளோ வீக்ஸ் இருக்குன்னு கேட்கணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஆட் டே நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ஆட் டேஸ்னா நம்மளுக்கு தெரியணுமா இல்லையா? ஸோ இந்த 365 நாட்களில் 52 வாரங்கள் இருக்குது. எத்தனை வாரங்கள்? 52 வாரங்கள் ப்ளஸ் 1 odd days வந்து இருக்கும். இதைத்தான் 1 ஆட் டேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆட் டேஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ 52 நீங்கள் வேணால் கால்குலேட் பண்ணி பாருங்கள். 52 into 7, 7 2 are 14, remaining 1, 35, 35 plus 1 36, plus இது ஒன்று கூட்டினீங்கன்னா 365ன்னு கிடைக்கும். புரியுதா? ஸோ அப்போ எத்தனை நாட்கள் இருக்குது? 52 வாரங்கள், ஒரே ஒரு ஆட் டேஸ்ன்னு இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? ஸோ அப்போ 366 நாட்களில் எப்படி இருக்கும்? 366 நாட்களில் மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்குது? எத்தனை வாரங்கள் இருக்குது? 52 வாரங்கள் தான் இருக்கும். 52 வாரங்கள் plus 2 odd days, 2 odd days வரும். ஸோ 2 ஆட் டேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதில் 365 நாட்களில் 52 வாரங்கள் 1 odd days இருக்கும். 366 நாட்களில் 52 வாரங்கள் 2 ஆட் டேஸ்ன்னு இருக்கும். புரிஞ்சா உங்களுக்கு இந்த கான்செப்ட்லாம் புரிஞ்சா? ஸோ கேலண்டரில் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ நாட்களை மட்டும் சாதாரண இயராக இருந்தால் 365 நாட்கள் இருக்கும். லீப் இயராக இருந்தால் 366. ஸோ அந்த லீப் இயர் எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறோம்னா, நம்ம என்ன இயரில் இருக்கோமோ அந்த எந்த இயர் கேட்டாலும் சரி, இப்போ 2020 கூட 20 எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 0ன்னு கிடைக்கும். அப்போ வந்து ரிமைண்டர் வந்து 0 கிடச்சுன்னா அந்த இயர் வந்து லீப் இயராக இருக்கும். ஸோ லீப் இயராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 365 366 நாட்கள் இருக்கும். அந்த 366 நாட்களை பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். நார்மல் டேஸ்னால் 28 டேஸ் இருக்கும். லீப் இயர்னால் 29 வந்து சேர்ந்து வரும். ஓகேவா? ஸோ அப்போ 365 நாட்கள் எத்தனை வாரங்கள்? 52 வாரங்கள், 1 ஆட் டேஸ்ன்னு இருக்கும். 366 நாட்கள் லீப் இயர்ஸில் 52 வாரங்கள் 2 odd days வந்து இருக்கும். புரிஞ்சா உங்களுக்கு? சரி, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அந்த இதில் எதுவும்? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாதங்கள். மாதங்கள் எவ்வளோ மாதங்கள் இருக்குது? ஸோ டோட்டல் எவ்வளோ மாதங்கள் இருக்குது? 12 மாதங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஜனவரியில் எவ்வளோ டேஸ் இருக்கும்? 31 டேஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம 31 டேஸ், அதாவது 31 நாட்கள் தனியாக எந்தெந்த மந்த்லாம் வரும், 30 எந்தெந்த மந்த்தில் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ 30ல் எந்தெந்த மாதத்தில் வரும், 31ல் எந்தெந்த மாதத்தில் வரும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரி 31, பிப்ரவரி உங்களுக்கு என்ன வரும்? பிப்ரவரி வந்து உங்களுக்கு பிப்ரவரி வந்து 28 நாட்கள் சாதாரண நாட்கள். இதே லீப் இயராக இருந்தால் 29 நாட்கள் வரும். புரியுதா? நெக்ஸ்ட்டு மார்ச் எவ்வளோ நாள்ஸ் வரும்? மார்ச் வந்து 31 வரும். ஏப்ரல் எத்தனை நாள் வரும்? ஏப்ரல் வந்து 30 நாட்கள் வரும். நெக்ஸ்ட்டு மே எத்தனை நாள் வரும்? 31. ஜூன் எத்தனை நாட்கள் வரும்? 30. ஜூலை எத்தனை நாட்கள் வரும்? 31. நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட்டு உங்களுக்கு என்ன தான் வரும்? 31 தான் வரும். சாரி, ஆகஸ்ட்டு உங்களுக்கு எத்தனை நாட்கள் வரும்? 31 நாட்கள் தான் வரும். Next April, August, September, sorry September.
செப்டம்பர் எத்தனை நாட்கள்? 30 நாட்கள் வரும். ஓகேவா? செப்டம்பர், ஓகே, செப்டம்பர் எத்தனை நாட்கள் வரும்? 30 நாட்கள் வரும். அக்டோபர் எத்தனை நாள் வரும்? 31 நாட்கள் வரும். ஓகேவா? ஸோ நவம்பர் எத்தனை நாட்கள் வரும்? 30 நாட்கள் வரும். டிசம்பர் வந்து உங்களுக்கு 31 நாட்கள் வரும். ஓகேவா? ஸோ ஜனவரி 31, March 31, May 31, July 31, August 31, October 31, December 31. April, June, September, November மட்டும் தான் 30 நாட்கள் வரும். ஸோ இதை ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சம்ஸ் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஏப்ரல் எத்தனை நாளுக்கு வரும்? ஏப்ரல் 30 நாட்கள், ஜூன் வந்து 30 நாட்கள், செப்டம்பர் 30 நாட்கள், நவம்பர் வந்து 30 நாட்கள் வரும். புரிஞ்சா? பிப்ரவரி மாதம் மட்டும் சாதாரண இயரில் வந்து உங்களுக்கு எத்தனை சாதாரண வருடங்களில் 28 நாட்கள் வரும். லீப் இயரில் வந்து 29 நாட்கள் வரும். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சம்ஸ் போடும்போது அப்போ வந்து உட்காந்து போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அந்த இடத்துல டக்குன்னு நம்ம போட்டுடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீக் டேஸ் எத்தனை உங்களுக்கு? வார நாட்கள் மொத்தம் என்ன? 7 நாட்கள் வரும். ஓகேவா? ஸோ 7 நாட்களில் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சண்டே தான் உங்களுக்கு 0. நம்ம எழுதும்போது உங்களுக்கு ரிமைண்டர் வந்துச்சுன்னா எந்த டேட்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம 1 வீக் டேஸ் வந்து எழுத போகிறோம். ஸோ வீக் டேஸ் வந்து 7 நாட்கள். ஸோ இந்த 7 நாட்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 0லேருந்து 0, 1, 2, 3, 4, 5, 6. ஸோ 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 0, 1, 2, 3, 5, 6. மொத்தம் இதில் எவ்வளோ இருக்குது? 7 டேஸ் இருக்குது. ஸோ 0 3 நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுவோம். ஞாயிறு, அதாவது சண்டே. இதை வந்து என்ன சொல்லுவோம்? திங்கக்கிழமை, மண்டே. இது வந்து செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே. இது வந்து புதன், வெனஸ்டே. இது வந்து வியாழன்கிழமை, தேர்ஸ்டே. இது வந்து வெள்ளிக்கிழமை, என்ன ஒரு ஃப்ரைடே. இது வந்து சனிக்கிழமை, சாட்டர்டே. இது ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஆன்சர் ஃபைண்ட் பண்ணும்போது 6ன்னு வந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் சாட்டர்டேன்னு போகணும், 4ன்னு வந்துச்சுன்னா வியாழன்கிழமைன்னு போகணும், அதாவது தேர்ஸ்டே. 3ன்னு வந்துச்சுன்னா புதன்கிழமை. டக்குன்னு நம்மளுக்கு மைண்டில் வரணும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் நம்ம டக்குன்னு இந்த யோசிக்க டைமில் நம்மளுக்கு வராது. ஸோ அதை தான் ரீகால் பண்ணுற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது உங்களுக்கு இதுதான் பேசிக்ஸ். கேலண்டர்ஸை இதெல்லாம் தெரிஞ்சோம்ச்சுன்னா ஈஸியாக நம்ம வந்து சம்ஸ் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ ஒரு லீப் இயர் வந்து 4ஆல் டிவைட் பண்ணி ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0னா அது வந்து நம்ம லீப் இயருன்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே லீப் இயர் வந்து டிவைடட் பை 100 டிவைட் ஆகி ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா அது லீப் இயர் கிடையாது. ஓகேவா? 100ஆல் டிவைட் பண்ணி ஈக்குவல் டு ஈக்குவல் டு சொன்னால் இது வந்து லீப் இயர் இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? லீப் இயர் இல்லை, புரியுதா? லீப் இயர் இல்லைன்னு அர்த்தம். டிவைட் பை 400னாலும் ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0னா அதுவும் என்ன தான் லீப் இயர் தான் சொல்லுவோம்.
இது என்னென்னா இயர்ஸு. ஓகேவா? ஒரு இயர் வந்து 4ஆல் டிவைட் பண்ணி ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0 ஆகி லீப் இயராக வந்ததுக்கப்புறம் அதே நாளை 100ஆல் டிவைட் பண்ணி ஈக்குவல் டு ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா அது வந்து லீப் இயராக இருக்காது. ஓகேவா? அது வந்து நார்மல் டே, நார்மல் இயராக தான் இருக்கும். அதே இது 400 டிவைட் ஆச்சுன்னா அந்த இயர் வந்து நம்ம லீப் இயர் தான் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு சாதாரண வருடத்தில், அதாவது 365 நாட்கள் வந்து இப்போ திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, அதாவது ஜனவரி 1 ஏதோ ஒரு இயர் வச்சுக்கோ, 2001ன்னு வச்சுக்கிடுவோம். திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதோட எண்டிங், அதாவது டிசம்பர் 31 வந்து அதே திங்கக்கிழமை தான் முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து இதை ஒரு ட்ரிக் மாதிரி தான். ஓகேவா? ஸோ எந்த சாதாரண வருடத்தில் எந்த கிழமை ஆரம்பிக்குதோ முடியும் போது அதே கிழமையில தான் முடியும். புரிஞ்சா? இது ஒரு விதமான ட்ரிக்கு. புரிஞ்சா? இன்னொன்று என்னென்னா, இப்போது திங்கக்கிழமை வாரங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து திங்கக்கிழமை ஒன்றாவது வாரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னொரு வாரம், அதாவது செகண்ட் வீக், இது ஃபஸ்ட்டு வீக் முடிஞ்சுட்டு செகண்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும்போது எகெயின் அது திங்கக்கிழமையில தான் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. ஏழின் மடங்கு வந்து அதே கிழமையில தான் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த திங்கக்கிழமை உங்களுக்கு எதில் ஆரம்பிக்கும்? இப்போ வந்து இது வந்து 1ன்னு வச்சுக்கோங்களேன். 2 3 4 5 6, ஜனவரி 1, ஜனவரி 2, இப்போ நான் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. அப்போ திருப்பி உங்களுக்கு 8ஆம் தேதி எதில் ஸ்டார்ட் ஆகும்? திருப்பி எது திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும். புரியுதா? இப்போ ஜனவரி 1 வந்து உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஜனவரி 8 எதில் ஸ்டார்ட் ஆகும்? எகெயின் திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும். ஏழின் மடங்கு வந்து அந்தந்த நாள் தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ 7 இதுக்கப்புறம் என்ன வரும்? 9 10 11 12 13 14 15. 15 வந்து உங்களுக்கு எந்த டேயில் ஸ்டார்ட் ஆகும்? எகெயின் வந்து திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும். ஏழின் மடங்குகள் வந்து ஜனவரி 1 திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஜனவரி 8 திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும். ஜனவரி 15 திருப்பி எகெயின் திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும். ஏழின் மடங்குகள் வந்து உங்களுக்கு எதில் ஸ்டார்ட் ஆகும்? எகெயின் எந்த நாளில் ஆரம்பிச்சோ அதே நாளில் தான் திருப்பியும் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு விதமான ட்ரிக்கு. ஸோ இந்த ரெண்டு ட்ரிக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சாதாரண நாட்களில் வந்து எந்த நாள் ஆரம்பிக்குதோ முடிவு அடையும் போது அதே நாளில் தான் முடியும். இப்போ டிசம்பர் 31 2001 வந்து எதில் முடியும்? அதே நாட்களில் தான் முடியும். அதே மாதிரி ஏழின் மடங்குகள் இப்போ ஜனவரி 1 வந்து திங்கக்கிழமை ஆரம்பிச்சிச்சுன்னா, ஜனவரி 1 வந்து திங்கக்கிழமை ஆரம்பிச்சிச்சுன்னா ஜனவரி 8 வந்து உங்களுக்கு எகைன் திங்கக்கிழமை தான் ஆரம்பிக்கும். அதே நாட்கள் அதே கிழமையில தான் வரும்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? இதெல்லாம் இது ஒரு விதமான ட்ரிக்ஸு. புரிஞ்சா? இதாக வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டரில் இதெல்லாம் பேசிக் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? சம்ஸ் வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். புரிஞ்சா?
பேசிக்காக ஒரு சம் பார்க்க போகிறோம். ஸோ 100 வருடங்களில் எத்தனை லீப் ஆண்டுகள் கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ லீப் இயர் நம்ம என்ன பண்ணணும்? டிவைட் பை 4 பண்ணணுமா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்கன்னா 100 வந்து 4ஆல் டிவைட் பண்ணுங்க. ஓகேவா? 2 4s are 8 வரும். ஓகேவா? ஸோ ரிமைண்டர் 2, 10ல் 8 போச்சுன்னா 2, அகைன் 0 கீழே 0 கீழே இருக்கணும். 5 4s are 20 equal to 0. So அப்போ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ நாள் எத்தனை லீப் இயர் இருக்கும்? ஸோ 100 வருடங்களில் 25 வருஷம் எத்தனை வருஷமாக இருக்கும்? லீப் இயராக இருக்கும். ஓகேவா? ஸோ 25 ஆண்டுகள் உங்களுக்கு என்ன ஆண்டுகள் இருக்கும்? லீப் ஆண்டுகளாக வந்து இருக்கும். ஓகேவா? இது ஒரு பேசிக் சம்ஸ். இன்னொரு சம் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி கிட்ட ப்ரீவியஸ் சம்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு ஜூன் 15 வெள்ளிக்கிழமை எனில் அதே ஆண்டு ஜூலை 23 எந்த கிழமை வரும்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? என்ன கொஷின்? 2019 ஜூன் வந்து 15 வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க, ஃப்ரைடே. அப்போ ஜூலை வந்து 23 எந்த நாள், என்ன நாள் வரும்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஜூன் 15 ஜூன் 23க்குள்ளே மொத்தம் எவ்வளோ நாள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ ஜூன் வந்து எத்தனை மாதங்கள் வரும்? மொத்தம் ஜூன் வந்து எத்தனை நாட்கள் வரும்? 30 நாட்கள் வரும். ஸோ அவங்க என்ன 15 கொடுத்துருக்காங்க. ஸோ 30லேருந்து 15 ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணுங்கள். அப்போ எவ்வளோ இருக்கும்? 15 நாட்கள் மிச்சம். நெக்ஸ்ட் வந்து ஜூலை 23 தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 23 அப்படியே அடிஷன் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? 38 நாட்கள். ஸோ ஜூலை 15லேருந்து ஜூலை 23 வரைக்கும் எத்தனை நாள் இருக்குது? மொத்தம் 38 நாள் இருக்குது. ஓகேவா? அது போக நம்ம என்ன பண்ணோம்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜூன் 15 வெள்ளிக்கிழமை. ஓகேவா? 1னா சண்டே, 1னா ஞாயிற்றுக்கிழமை, சாரி 0னா ஞாயிற்றுக்கிழமை, 1னா திங்கட்கிழமை, 2னா செவ்வாய், 3னா புதன், 4னா வியாழன், 5னா வெள்ளி, 6னா சனிக்கிழமை. ஓகேவா? ஸோ அப்போ 5 வெள்ளிக்கிழமை எத்தனை டேஸ், என்ன டேஸ் நம்ம சொல்லலாம்? 5ன்னு சொல்லலாமா? ஸோ 5 மட்டி. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? டேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ 5. அப்போ இந்த 38 5ஐயும் ப்ளஸ் பண்ணி உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 43. ஸோ இந்த 43 7ஆல் டிவைட் பண்ணுங்கள். 6 7s are 42. அப்போ ரிமைண்டர் என்ன இருக்குது? 1 இருக்குது. ஸோ 1னா என்ன நாள் வரும்? திங்கட்கிழமை. அப்போ ஜூலை 23 ஜூலை 23 எந்த கிழமை வரும்னா திங்கட்கிழமை வந்து வரும். 1ஆம் தேதி 1ன்னா உங்களுக்கு என்னது? திங்கட்கிழமை. ஸோ இதுக்கு தான் உங்களுக்கு அப்போ அதை நான் சொன்ன இதெல்லாம் படிச்சுக்கோங்கன்னு, திங்கட்கிழமை. ஓகேவா? இந்த ரிமைண்டர் எப்போயுமே ரிமைண்டர் தான் எடுத்துக்கணும், கோஷன் எடுக்கக்கூடாது. ஸோ ரிமைண்டர் என்ன வருதோ அந்த அதில் தான் நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரிமைண்டர் என்ன வரும்? இப்போ 1 வந்திருக்கு. ஸோ 1 திங்கட்கிழமை. இப்போ 5 வந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை, 3 வந்துச்சுன்னா புதன்கிழமையும் வரும். ஓகேவா? ஸோ இப்போ ஜூன் 15 வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சுன்னா ஜூலை 23 உங்களுக்கு என்ன கிழமையாக இருக்கும்? திங்கட்கிழமையாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா சுதந்திர தினம் எப்போ, குடியரசு தினம் எப்போ தெரியும்? குடியரசு தினம் நம்மளுக்கு எப்போ தெரியும்? ஜனவரி ஜனவரி 26, சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15. ஸோ இதெல்லாம் முக்கியமான, அக்டோபர் வந்து 2. ஸோ இந்த மாதிரி முக்கியமான டேஸில் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம்னா இன்னும் நம்மளுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் கூட கேட்பாங்க. ஓகே, அப்படி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் கொஷின்ஸ் இருக்குது. இதோட கஷ்டமால கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ப்ரீவியஸ் இயரில் இப்போ வரை கேட்ட கேலண்டர் சம்ஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ ரீசனிங்லாம் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ மறக்காமல் இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எந்த டவுட்ஸ் இருந்துச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.